ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு? சரி, ஓகே. இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே சும்மா வெளியில் கொஞ்சம் காத்தோட்டமாக வரலான்ட்டு வெளியில் ஃபோன் பேசிட்டு வெளியில் இருந்தேன். திடீர்னு பார்த்தா கீழே ஒரு ரெண்டு குரங்கு. அதை பார்த்தே நான் பெரிய எலி பெருக்கான்னு சொல்லுவோம்ல, அதுதான் நினச்சிட்டு நான் அதை லைட் அடித்து பார்க்குறேன். அது குரங்கு குட்டி. பாவம், அதோட அம்மாவை வந்து எங்கேயோ விட்டுட்டு போயிடுச்சு போல். அது இருட்டில் அதை தேடிட்டு அங்கேயும் இங்கேயும் அலையுது. இப்போ பார்த்தீங்கன்னா, இருங்க அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பக்கத்தில் இது ஃபுல்லாக இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு டேங்க் ஒன்று இருக்குது. அந்த டேங்க் மேலே அது ரெண்டும் உட்காந்துட்ருக்கு. அது இருட்டில் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இதோட குட்டியை வந்து தொலைச்சிட்டு அவங்க அம்மா எங்கே சுற்றிட்டு இருக்குதுன்னு தெரியல. இது ரெண்டு குட்டியும் தனியாக சுற்றிட்டு இருக்குது. இது எப்படி அவங்க அம்மா கண்டுபிடிக்க போகுதுன்னு தெரியல. அவங்க அம்மா தேடுதா என்னன்னு தெரியல. அது ரெண்டும் எப்படி வந்துச்சுன்னே தெரியல. இது காலையில் வரைக்கும் இங்கே இருக்குமா இல்லையானும் தெரியல. அது எங்கேயாச்சும் பூந்து போயிடும். ஏன்னா இன்ன வரைக்கும் இங்கே தான் இருந்துச்சு. இப்போ தான் அது பயந்து ஓடிடுச்சு. அது பாவம் ரொம்ப குட்டியாக இருக்குது. அது கைக்கும் சிக்கலை. இல்லைன்னா கூட அதை நம்ம பிடிச்சி பார்க்கலாம். அது ஐயோ நம்ம வச்சிருக்கிறோம்னு தெரிஞ்சுன்னா அதோட அம்மா நம்மளை கடிச்சு வச்சிரும். அது எப்படியும் அதை தேடிட்டு அதோட அம்மா வரும். அதனால் இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது. குரங்கு கிட்டேருந்து நம்ம கடி வாங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம உள்ளே போகிறது தான் சேஃபு.